ஹலோ மக்களே, welcome to நம்ம தமிழ் சீரியல் எக்ஸ்பிரஸ். எக்ஸ்க்ளூசிவ் இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், சபாஷ், சரியான போட்டி. பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து 9 ஓ கிளாக் ஸ்லாட் சீரியல்ஸ் தான் வந்து நம்பர் ஒன் சீரியலாக இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. லாஸ்ட் வீக் மட்டும் சில சேஞ்சஸ்லாம் நடந்துச்சு இல்லையா? So, மூணு leading channel Sun, Vijay and Zee. இதில் 9 o'clock slot serials already சேனலோட நம்பர் ஒன் சீரியலாக இருக்காங்க. இப்போ அந்த மூணு சீரியல்ஸுமே வந்து ஒரு பிக் ஹை வோல்டேஜ் ட்ராக் வந்து போயிட்டு இருக்கு. கார்த்திகை தீபம் ஜீல ஆகட்டும், சன்ல சிங்கப்பெண்ணே, விஜய்ல வந்துட்டு சிறகடிக்க ஆசை. அதுவுமே சிறகடிக்க ஆசையில ரொம்ப நாளா எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு தருணம். ஸோ கண்டிப்பா அது கனவா இருக்காது, நிஜமா தான் இருக்கும் அப்படின்னு ப்ரோமோ பார்த்து எல்லாருமே வந்து ஒரு ஹோப் வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை தீபம் சீரியலில் இந்த ஹை வோல்டேஜ் மேரேஜ் ட்ராக் இருக்கு இல்லையா, கார்த்தி அண்ட் ரேவதி. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேரேஜ் எபிசோட்ஸ் நடுவில் கொஸ்டின் கேட்டு கோல்டு கண்டெஸ்ட், அதாவது தங்கம் வந்து பரிசாக கொடுக்க போகிறாங்க அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ப்ரோமோவுமே ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ பேக் டு பேக் மூணு சீரியல்ஸ் ஒரே ஸ்லாட்டில் செம்ம டஃப் காம்படிஷன் கொடுக்க போகிறாங்க இந்த வீக்கில். இதே மாதிரி பல வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 9 ஓ கிளாக் ஸ்லாட் சீரியல்ஸ் தான் சேனலோடைய நம்பர் ஒன் சீரியலாக இருந்துச்சு. அதுதான் ஞாபகம் வந்துச்சு. ஜீல வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி, விஜயில வந்து பாரதி கண்ணம்மா, சன்ல வந்து ரோஜா. மூணுக்குமே செம்ம காம்படிஷன் இருக்கும். டிஆர்பியுமே வந்து ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் தான் இருக்குமே. அதே சேம் ஞாபகம் தான் இப்பயும் வந்துச்சு. அதே 9 ஓ கிளாக் ஸ்லாட்டில் வேற லெவல் வெறித்தனமான எபிசோட்ஸ்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ உங்களுடைய சாய்ஸ் என்ன? கார்த்திகை தீபமா, சிங்க பெண்ணேவா, இல்லை சிறகடிக்க ஆசையா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.